இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை. பாடுகள் பற்றி இயேசு இரண்டாவது முறை கூறுகிறார். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 9, இறை சொற்றொடர்கள் 30 முதல் 37 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த இரண்டாவது அறிவிப்பும் இயேசுவின் பயணத்தின் போது நிகழ்ந்தது என்பது முதலில் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்த அறிவிப்பு இயேசு சீடருக்கு அளித்த போதனையின் ஒரு பகுதியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசு சீடருக்கு அளித்த போதனையின் ரகசிய தன்மையும் இங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஏனைய மக்கள் தற்போது அறிந்து கொள்ள தேவையில்லை என்றும் தம் சீடர்கள் மட்டும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் இயேசு விரும்புவதாக நற்செய்தி காட்டுகிறது. மெசியா தன்மையின் மிக சிறப்பான நிலையை இந்த பாடுகள் என்பது இங்கே தெளிவாகின்றது. பாடுகள் பற்றிய அறிவிப்பு சீடர்களுக்கு புரியவில்லை அல்லது அவர்கள் இதை புரிந்து கொள்ள விரும்பவில்லை என்கிற கருத்து மாற்கு உருவாக்கியுள்ள வடிவமைப்பை சார்ந்தது. பாடுகள் பற்றிய சீடர்கள் புரிந்து கொள்ளாமை ஒருபுறம் இருக்க, அவர்களுடைய சுயநலம், பதவி மோகம், போட்டி மனப்பான்மை ஆகிய விரும்பத்தகாத குணங்கள் முதல் முறையாக இங்கு அரங்கேற்றம் பெறுகின்றன. சீடர்கள் துன்புறு இயேசுவை ஏற்காததன் காரணம் இங்கு தெளிவாகின்றது. தாங்கள் தம் தலைவரைப் போல துன்புறக்கூடாது என்பதையும், தங்கள் நலம் பாதுகாக்கப்பட்டு எப்போதும் இயேசுவின் புதுமைகள் விளைவாக ஏற்பட்ட பெருமைக்கு உரியவர்களாகவே இருக்க வேண்டும் என்பதையும் விட்டு கொடுக்கும் மனநிலையில் சீடர்கள் இல்லை. எந்த துன்பத்தை அனுபவிக்காமல், எத்தகைய வாழ்க்கை சவாலை ஏற்காமல் பதவிகளை மட்டும் நாடும் சீடர்களின் மனப்பான்மை இயேசு நன்கு அறிந்தவராக அவர்களுக்கு அறிவுரை வழங்குகிறார். தொடக்க கால திரு அவையில் இடம்பெற்றிருந்த போட்டி மனப்பான்மை இப்பாடம் எதிரொலிக்கலாம். அல்லது சீடரின் சுயநலம் இயேசுவின் பயிற்சியை மீறி இங்கே காணப்படலாம். ஆனால் திரு அவை வரலாற்றில் அதன் தலைவர்களிடையே ஏற்படாத ஒரு நிலை அல்ல.
இது என்பதும் உண்மையே. துன்புறும் இயேசுவையோ இறை ஊழியன் இயேசுவை ஏற்காத மனநிலையில்தான் இத்தகைய குழப்பங்கள் வருகின்றன என்பது மட்டும் உறுதி. இயேசுவின் போதனை ஒரு தனிப்பட்ட உண்மை வெளிப்படுகிறது. அதாவது அவருடைய பாடுகளும் மரணமும் அவருடைய தொண்டு வாழ்வின் விளைவுகளே. மெஸ்ஸியா ரகசியம் என்பது வெறுமனே துன்புறும் இயேசு பற்றியது மட்டுமல்ல, அவர் அனைவருக்கும் தொண்டாற்ற தம்மையே கையளிக்கப் போவதின் விளைவுதான். அவருக்கு ஏற்படவிருக்கும் பாடுகளும் மரணமும் தொண்டின் வழி துன்பம், துன்பத்தின் வழி மகிமை என்ற கருத்தில்தான் ஒருவர் முதல்வராக விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் தொண்டராகவும் இருக்கட்டும் என இயேசு ஆணித்தரமாக ஒரு புதிய போதனையை அறிவிக்கிறார். இயேசு கையாளும் ஒரு செயல் உவமை இந்த உண்மை இன்னும் தெளிவாக்குகின்றது. இங்கு உருவகப்படுத்தப்படும் சிறு பிள்ளை தமக்கு தாமே ஒன்றுமே செய்து கொள்ள முடியாத இயலாத மக்களை குறிக்கின்றது. அச்சிறு பிள்ளையை இயேசு எடுத்துக்கொண்டது, அரவணைத்தது, நடுவில் நிறுத்தியது போன்ற அன்பு செயல்கள் அவர் பிற இனத்தார், சமாரிய, நோயுற்றோர், பாவிகள் போன்றோர் மீது காட்டிய தனிப்பட்ட பரிவை குறிக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இயேசு விரும்புகின்ற முதன்மைத்துவம் பொறுப்பில் அல்ல, மாறாக பணியில் முதன்மையாக இருங்கள் என்ற பாடத்தினை கற்றுக் கொடுக்கின்றார். தம் இறப்பின் வழியே நமக்கு வாழ்வளிக்க வந்த இறைமகன் இரண்டாம் முறையாக தன் பாடுகள், மரணம், உயிர்ப்பு பற்றி பேசுகிறார். தன்னை தயார்படுத்த ஆரம்பித்து விட்டார். முதல் முறை தம் இறப்பினை அறிவிக்கும் போது மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் புறக்கணிக்கப்படுவார் என்ற குறிப்பு உள்ளது. இங்கு இரண்டாம் முறை மானிட மகன் மனிதர்களிடம் கையளிக்கப்படுவார் என்ற கூடுதலான அறிவிப்பை உணர முடிகிறது. இயேசு பணி செய்ய வந்ததாகவும் பலியாக போவதாகவும் கூறியது சீடர்களுக்கு புரியாத புதிர். எனவே அவர்கள் அவருடைய மரணம் பற்றி ஏதும் கவலைப்படாமல் வருகின்ற மெசியாவின் ஆட்சியில் யார் பெரியவர்கள் என்று சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு துன்பத்தினை முன்வைத்து தன் இறப்பினை கூறும் பொழுது இவர்கள் மாட்சி, மகிமை, புகழினை முன்வைத்து வாழ்வினை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இயேசுவோடு சீடர்கள் இணையவில்லை. தங்களது மகிழ்வான வாழ்வை பற்றி பேசி உரையாடி கொண்டிருந்தார்கள். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் பாடுகளோடு என்னை இணைத்துக் கொள்கின்றேனா? நான் பிறரை பற்றி பொருட்படுத்தாது சுயநலத்தோடு வாழ்கின்றேனா?
பதவி வாழ்வை விட பணி வாழ்விற்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் பாடுகளோடு எங்களை இணைத்துக் கொள்ளவும், எங்களது சுயநலம் அகன்று பிறனுக்காக வாழவும், இறைபணியை பதவிக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் பணி வாழ்வுக்கு முதலிடம் கொடுத்து செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.